மிஞ்சி மிஞ்சி போனா சப்போஸ் நிலநடுக்கம் வருது, சுனாமி வருது, இல்ல இந்த மாதிரி போர் விமானங்கள்ல குண்டே போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க போப் போறோம்? பாபாட்ட தானே போப் போறோம். அது கூட சந்தோஷமா சரீரம் விடணும். நம்ம நம்மளோட எய்மே என்னது? நஷ்டம் மோக ஸ்மிருதி தான். அந்த சரீரம் விடும்போது பாபா நினைவுல ஆத்மா கிளம்பணும், அவ்வளவுதான். பிகே ஆனாக்கா அவங்களுக்கு சாவே கிடையாது, அப்படி கிடையாது. பிரம்ம பாபா முதல்ல காப்பாத்தினாரு. அப்புறம் அந்த டைம் வரும்போது கர்மாத்தீத்த நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் அவர் ஃபரிஷ்தாயிட்டு வெளியில வந்துட்டார்ல. அது மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு டைம் வரும்போது நம்ம வெளியில வந்துதானே ஆகணும். நம்ம அப்படியே பர்மனெண்டா அந்த உடம்புல இருக்க போறது இல்லைல்ல. ஆனா நம்மளுக்கு அந்த எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் கவலைப்படக்கூடாது. அதுதான் பாபா விரும்புறாரு. மரண தருவாயில கூட சந்தோஷமா சரீரம் விடுங்க. போறது போறோம், கடவுள்கிட்ட தானே போப் போறோம். ஆஹ் யாராவது இறந்ததுக்கு அப்புறம் இறைவனடி சேர்ந்தாருன்னு போடுவாங்க. வந்து அவர் உண்மையிலே இறைவனடி போய் சேர போறது இல்ல. நாம போவோம், நாம போவோம், பாபாவை பார்ப்போம். அதனால சாவுக்கு கூட பயப்படக்கூடாது. அப்புறம் என்ன, கவலை இல்லாம இருக்க வேண்டியதுதான். பாபா மேல நம்பிக்கை, என் மேல நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் புருஷார்த்தம் பண்ண போறோம். ஒரு நாள் வரும், போய் தான் ஆகணும். அதுக்கும் நம்ம ரெடியா இருக்கணும்ல. உலகத்துல வந்து ஆர்ட் ஆஃப் லிவிங் அப்படின்னு கோர்ஸ்லாம் எடுக்கிறாங்க. எப்படி வந்து ஆஹ் வாழும் கலையை கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம சிவபாபா வந்திருக்கிறாரு, ஆர்ட் ஆஃப் டெத், சாகும் கலையை கத்துக் கொடுக்கிறார். சந்தோஷமா சரீரம் விடுவது எப்படி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இத மாதிரி உலகத்துல எங்குமே யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. சத்தியுகத்துல தேவதைகள் சந்தோஷமா தான் சரீரம் விடுவாங்க, சுய விருப்பத்தோட சரீரம் விடுவாங்க. பாபா ஒரு முரளியில சொல்லியிருக்காரு, யாரு வந்து நம்ம சொல்ற ஸ்ரீமத் படி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அஹ் சுய விருப்பத்தோட தான் அவங்க சரீரம் விடுவாங்க. விநாசத்தினால அவங்க சரீரம் விட மாட்டாங்க. குண்டு போடுறதுனாலயோ அல்லது இந்த மாதிரி அந்த அஞ்சு தத்துவங்கள் மூலமாகவோ அவங்க கண்டிப்பா சரீரம் விட மாட்டாங்க. அவங்க சுய விருப்பத்தோட சரீரம் விடுவாங்க. யாரு ஸ்ரீமத் படி நடக்கிறாங்களோ. போறது போறோம், ஒரு நல்லது செஞ்சுட்டு போலாம், பூமியை ஸ்ட்ரைட் ஆக்கிட்டு போலாம், இன்னும் கொஞ்ச நாள் தான் அந்த சேவையும் பண்ணிட்டு போலாம்ல. அதனால இருக்கிற வரைக்கும் பாபா நினைவுல இருக்கலாம், அவருடைய நியமப்படி நடக்கலாம். ஆனா ஒருவேளை நம்ம இப்பயே கிளம்புற டைம் வந்தாலும் சந்தோஷமா போலாம். எதுக்கு பயப்படணும்?